இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு இல்லாத ஒரு சிவன் கோயில் தாங்க வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் Ramagiri யில் தாங்க இருக்குது. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் பிரதோஷ வழிபாடுங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் நந்தி இருக்க மாட்டார், அதனால் பிரதோஷ வழிபாடு கிடையாது. இந்த கோவில் உருவானதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த சிவன் கோவிலை உருவாக்குனது நம்ம ஹனுமன் தாங்க. அது எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். இதை வாலீஸ்வரர் சிவன் கோயில்னு சொல்லுவாங்க, காலபைரவர் கோவில்னு சொல்லுவாங்க. ஏன்னா பைரவர்னால இந்த சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதுக்கு ஒரு கதை இருக்குங்க. அந்த கதை என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ராமாயண போரில் ராவணனை கொன்னதுக்கு அப்புறமா வசிஷ்ட முனிவர் என்ன சொல்லுவார்னா, ராமரை ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு வடநாட்டிலேருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வேண்டுகோள் வைப்பார். ராமர் அனுமன் கிட்ட சொல்லி அனுமனை வடநாட்டிலேருந்து சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா வாயுபுத்திரன் வேகமாக சென்று சீக்கிரமாக எடுத்துகிட்டு வருவார் அப்படிங்கிற காரணத்தினால சொல்லுவாங்க. நம்ம ஹனுமனும் வந்து சிவலிங்கத்தை எடுக்க போயிடுவார். ஹனுமன் திரும்பி வர வழியில காலபைரவர் சூரிய பகவானை வேண்டிட்டு இருக்கும் போது ஹனுமன் கையில இருக்க சிவலிங்கத்தை பார்த்துருவாரு. உடனே காலபைரவருக்கு இந்த சிவலிங்கத்தை நம்ம ஊர்ல பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை மனசுல தோன்றிடும். காலபைரவர் சூரிய பகவானை கடும் வெப்பமும் காற்றும் வீசுற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாரு. சூரிய பகவானும் அதை நிறைவேற்றுவார். உடனே ஹனுமனுக்கு ரொம்பவும் களைப்பாகி தொண்டை வறண்டு நீர் வந்து தாக எடுக்கும். உடனே ஹனுமன் எங்க இங்க தண்ணி இருக்கு அப்படின்னு சுற்றி பார்க்கும்போது அந்த குளத்தை பார்த்துருவாரு. அந்த நேரத்துல காலபைரவர் ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனா உருவெடுத்துருவாரு. அந்த சிறுவன் கிட்ட ஹனுமன் சிவலிங்கத்தை கொடுத்து கீழே வைக்க கூடாது, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்கிட்ட போவாரு. அந்த நேரத்துல காலபைரவர் அந்த லிங்கத்தை தரையில வச்சுட்டு மறைஞ்சிருவாரு. இதை பார்த்தா ஹனுமனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இந்த குளத்துல நீர் அருந்த போனதுனால தானே இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மலையை தூக்கி அந்த குளத்துல அடிப்பாரு. அப்போ எங்கேயோ இருந்த ஒரு சுனை நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடும். அந்த இடத்துல தாங்க இப்ப நந்தியை வச்சு வழிபடுறாங்க. இந்த குளத்தை நந்தி குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நந்தி வாயிலிருந்து வர நீர் எங்கிருந்து வருதுன்றதே யாருக்கும் தெரியாது. இந்த நீர் என்னைக்குமே வற்றி போனதே கிடையாது. 24 மணி நேரமும் 365 நாட்கள் இது வரைக்கும் வந்துகிட்டே இருக்குன்றது இந்த ஊர் மக்கள் சொன்ன நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க கிராம மக்கள் எல்லாரும் இந்த நீரை குடிக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. ஹனுமன் அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு கையால தூக்க முயற்சி பண்ணுவாரு, அவரால் தூக்க முடியாது. அதுக்கப்புறம் தன்னோட வாளால சுருட்டி இழுப்பாரு, அவரால் இழுக்கவே முடியாது. அப்புறம் சிவபெருமானை வேண்டுவாரு. வேணும்னு சிவபெருமான் அங்கே தோன்றி இந்த சிவலிங்கத்தை காலபைரவர் பிரதிஷ்டை பண்ணதுனால இந்த சிவலிங்கம் இங்கேதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டின பக்திக்காக அவருக்கு ஒரு சிவலிங்கத்தை கொடுப்பாரு. அந்த லிங்கத்தை எடுத்துட்டு போய் ராமேஸ்வரத்துல ஹனுமன் பிரதிஷ்டை பண்ணுவாரு ராமருக்காக. இவர் வால்ல கட்டி இழுத்ததுனாலையும் சிவலிங்கம் ஒரு பக்கம் சாஞ்சிருக்கனாலையும் இந்த மூலவரோட பெயர் வந்து வாலீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கோவில்ல எல்லா கோவிலையும் இருக்க மாதிரி நம்ம சிவபெருமானை போனோன்னு பார்க்க முடியாது. முதல்ல நம்ம காலபைரவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க சிவபெருமானை பார்க்க முடியும். ஆமாங்க, காலபைரவர் இந்த சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணதுனால இந்த கோவிலை காலபைரவர் கோயில்னு சொல்லுவாங்க. அதனால தான் காலபைரவரை முதன்மையாக வச்சு வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பிரதோஷ வழிபாடுங்கிறதே கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நந்திக்கு பதிலாக ஆஞ்சநேயர் இருக்கிறதுனால இந்த கோவிலில் ஆஞ்சநேயரை பக்த ஆஞ்சநேயர் வணங்குறாங்களே தவிர பிரதோஷ நந்தி இல்லாத காரணத்தினால இங்கே பிரதோஷ வழிபாடு கிடையாது. இந்த கோவிலில் இன்னொரு ஒரு முக்கிய சிறப்பும் இருக்குங்க. காலபைரவர் குழந்தையா உருவெடுத்ததுனால குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி காலபைரவரை வேண்டிக்கிட்டாங்கன்னா குழந்தை பிறக்கும்ன்றதும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு சிறிய பைரவர் சிலையை செஞ்சு வைக்கணுன்றதும் இந்த ஊர் மக்கள் நம்பிட்டு வராங்க. அது மாதிரி குழந்தை பிறக்கிறது அப்படின்றதும் உண்மையா நடந்துட்டு இருக்குங்க. காலபைரவரை வேணும்னா குழந்தை பிறக்கும்ன்றது இந்த கோவில்ல பெருசா நம்பப்படுது. இங்க அது மட்டும் இல்லாம சிவனோட அம்பாலும் இருக்காங்க. அந்த அம்பாலோட பேர் பார்த்தீங்கன்னா மரகதாம்பாள். இந்த ஊருக்கு ஏன் Ramagiri ன்னு பேர் வந்ததுன்னா, ராமருக்காக கொண்டு செல்லப்பட்ட சிவலிங்கம் இங்கே பிரதிஷ்டை பண்ணதுனாலையும், ஹனுமன் தூக்கி அடித்த மலை இங்கே சுற்றியும் மலையாக ஆனதுனாலையும் Ramagiri அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, subscribe to pasangaalaparai.